ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் T N P S C group two two ஏல வரப்போகுது இல்லைங்களா, அதில் கேட்கப்படுற பிரித்து எழுதுக சேர்த்து எழுது தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழில் சிலபஸில் ஃபஸ்ட்டே அது மட்டும்தான் இருக்குது. ஆக்சுவலாக பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நமக்கு ஈஸி தான், பார்த்த உடனே மேக்ஸிமம் ஆன்சர் பண்ணிவிடுவோம். இருந்தாலும் இப்போ லாஸ்ட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் நம்ம எழுதிட்டு வந்திருப்போம், எல்லாருமே கண்டிப்பாக அதை கொஞ்சம் கஷ்டமாக தான் ஃபீல் பண்ணோம். அங்கே போன உடனே நமக்கு இந்த ஆப்ஷனா அந்த ஆப்ஷனா அப்படிங்கிற அந்த சந்தேகம் வருது. ஸோ ஒன்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அங்கே பார்க்கும்போது ஆப்ஷனில் பார்க்கும்போது இதுக்கு அது ஆன்சர் வரும்ன்றது கரெக்டாக தெரியும். ஸோ நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத ஒரு ரெண்டு முறை சொல்கிறேன், மற்றபடி நார்மலாக இருக்கிறது ஒரே முறை சொல்கிறேன். வீடியோவை கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இது ஃபுல்லாகவே நான் பார்க்கறது first plus one plus two புக்ஸில் இருக்கிற அந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கண்டென்ட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒற்றி எடுத்த ஒற்றி கூட்டல் எடுத்த, காற்றிலேறி காற்றில் கூட்டல் ஏறி, பல்லாண்டு பல கூட்டல் ஆண்டு. பல்லாண்டு பார்த்துக்கோங்க, பல கூட்டல் ஆண்டு. உரமெல்லாம் உரம் கூட்டல் எல்லாம், கவரெல்லாம் கவர் கூட்டல் எல்லாம், கண்ணகிக்கு சிலை கண்ணகிக்கு கூட்டல் சிலை, அணிந்துரை அணிந்து கூட்டல் உரை, பொது சிறப்பு பொது கூட்டல் சிறப்பு, களநெல் களம் கூட்டல் நெல். நல்லா பாருங்க, களநெல் களம் கூட்டல் நெல், பூஞ்சோலை பூ கூட்டல் சோலை, பதினெண் பதின் கூட்டல் எண், பதினெண் பதின் கூட்டல் எண், பாண்டவர் ஐவர் பாண்டவர் கூட்டல் ஐவர், வேறோர் வேறு கூட்டல் ஓர், வேறோர் வேறு கூட்டல் ஓர். ரோ வந்து ரூ கூட்டல் ஓன்னு பிரிப்போம் இல்லையா, அதனால. நிற்பதொன்றில்லை நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல்லை. இங்கே பாருங்க மூணா பிரிஞ்சிருக்கு. நிற்பதொன்றில்லை நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல்லை. கயிற்று கட்டில் கயிறு கூட்டல் கட்டில், கயிற்று கட்டில கயிற்று கூட்டல் கட்டில் இல்லைங்க, கயிறு கூட்டல் கட்டில். மருத்துப்பை மரு சாரி மருந்து பை மருந்து கூட்டல் பை, கொத்துக்கறி கொத்து கூட்டல் கறி, கட்பார்வை கண் ப கூட்டல் பார்வை, கட்பார்வை கண் கூட்டல் பார்வை, நான் மலர் நாள் கூட்டல் மலர். நல்லா பாருங்க, கட்பார்வை கண் கூட்டல் பார்வை, நான் மலர் நாள் கூட்டல் மலர், நாள்னு பிரிக்கிறாங்க. கற்றூனன்று கல் கூட்டல் தூண் கூட்டல் நன்று, கற்றூனன்று கல் கர், ஆனால் பிரிக்கும் போது இல்லை கல் ரூனு தூணுன்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ கற்றூனன்று கல் கூட்டல் தூண் கூட்டல் நன்று, திரும்பவும் சொல்கிறேன், கற்றூனன்று கல் கூட்டல் தூண் கூட்டல் நன்று. முன்னன்று முள் கூட்டல் நன்று, முன்னன்று முள் கூட்டல் நன்று, வேற்றீது வேல் கூட்டல் தீது, வேற்றீது வேல் கூட்டல் தீது, தேங்காய் தெங்கு கூட்டல் காய். இது பார்த்துக்கோங்க நல்லா, தேங்காய் எப்படி பிரிக்கிறாங்க, தெங்கு கூட்டல் காய்னு பிரிக்கிறாங்க. பனாட்டு பனை கூட்டல் ஆட்டு, பனாட்டுக்கு பனை கூட்டல் ஆட்டு.
பண்டை காலம் பண்டு கூட்டல் காலம். பண்டை காலம் எப்படி பிரிக்கிறாங்க? பண்டு கூட்டல் காலம்னு பிரிக்கிறாங்க. பார்த்துக்கோங்க, நம்ம பண்டை கூட்டல் காலம் பிரிச்சிடுவோம். பண்டு கூட்டல் காலம். புத்தூர் புதுமை கூட்டல் ஊர். ஓகேங்களா? புதுமை. ஓகேவா? புத்தூர் புதுமை கூட்டல் ஊர். அஞ்செவி அகம் கூட்டல் செவி. நல்லா பாருங்க, அஞ்செவி அகம் கூட்டல் செவி, இது இம்பார்ட்டன்ட்டுங்க. அங்கையர்கண்ணி அம் கூட்டல் கயல் கூட்டல் கண்ணி, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அங்கையர் கண்ணி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. அம் கூட்டல் கயல் கூட்டல் கண்ணி. அரியாசனம் உனக்கே, அரி கூட்டல் ஆசனம் உனக்கே, அரி கூட்டல் ஆசனம் உனக்கே. ஆறுயிர் அருமை கூட்டல் உயிர். இப்போ நமக்கு இங்கே மயில் நிறைய படிக்கும் போது புதூர் புத்தூர் புதுமை கூட்டல் ஊர், ஆறுயிர் அருமை கூட்டல் உயிர், அது மாதிரி நமக்கு படிக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஈராறு இரண்டு கூட்டல் ஆறு, ஈராறு இரண்டு கூட்டல் ஆறு. ஊற்றுக்கோள் ஊன்று கூட்டல் கோல், ஊற்றுக்கோள் ஊன்று கூட்டல் கோல். கற்றார் கல் கூட்டல் தார், கற்றார் கல் கூட்டல் தார். ஓகேங்களா? அயைந்தாய் ஐந்து கூட்டல் ஐந்தாய், அயந்தாய் ஐந்து கூட்டல் ஐந்தாய். கொக்கொக்க கொக்கு கூட்டல் ஒக்க, கொக்கொக்க கொக்கு கூட்டல் ஒக்க. சீரடி சிறுமை கூட்டல் அடி, சீரடி சிறுமை கூட்டல் அடி. சேயவாயினும் சேய்மை கூட்டல் ஆயினும். தம்மிற் பெரியார் தம் கூட்டல் இன் கூட்டல் பெரியார், தம்மிற் பெரியார் தம் கூட்டல் இன் கூட்டல் பெரியார். திருவருட்பா திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா, திருவருட்பா திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா. தீந்தமிழ் தீம் கூட்டல் தமிழ், தீந்தமிழ் தீம் கூட்டல் தமிழ். தென்னீர் தெல் கூட்டல் நீர், நம்மூர் நம் கூட்டல் ஊர். தென்னீர் தெல் கூட்டல் நீர், நம்மூர் நம் கூட்டல் ஊர். ஓகேங்களா? தீச்செயல் தீமை கூட்டல் செயல், இதெல்லாம் எழுதிடுவோம். உள்கருத்து உண்மை கூட்டல் கருத்து. இங்கே பாருங்க, உள்கருத்து உண்மை கூட்டல் கருத்துன்னு பிரிக்கிறாங்க. நான்மதி நாள் கூட்டல் மதி, நான்மதி நாள் கூட்டல் மதி. பாடாந்திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. இந்த மூணாக பிரிக்கிறதுலாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. பாடாந்திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. புன்கண்ணஞ்சும் புன்மை கூட்டல் கண் கூட்டல் அஞ்சும்னு பிரிக்கலாம். அப்படி இல்லைனா புன்கண் கூட்டல் அஞ்சும் பிரிக்கலாம். புன்கண் அஞ்சும் எப்படி பிரிச்சிருக்காங்க? புன்மை கூட்டல் கண் கூட்டல் அஞ்சும்னு பிரிக்கலாம். அப்படி இல்லைனா புன்கண் கூட்டல் அஞ்சு. நமக்கு ஆப்ஷனில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அடிச்சிட வேண்டியதான். ஓகேங்களா? மல்லலம் குருத்து மல்லல் கூட்டல் அம் கூட்டல் குருத்து, மல்லலம் குருத்து மல்லல் கூட்டல் அம் கூட்டல் குருத்து. முன்னீர் மூன்று கூட்டல் நீர். மெய்ப்பொருள் மெய்மை கூட்டல் பொருள். தொண்ணூற்றாறு தொண்ணூறு கூட்டல் ஆறுன்னு பிரிக்கலாம். தொண்ணூற்றாறு தொண்ணூறு கூட்டல் ஆறு. அப்படி இதில் ஆப்ஷனே இல்லைன்னா நம்ம ஒன்பது கூட்டல் பத்து கூட்டல் ஆறுன்னு பிரிக்கலாம். ஆனால் தொண்ணூற்றாறு தொண்ணூறு கூட்டல் ஆறு. நற்கரிகள் நன்மை கூட்டல் கரிகள். பேராசிரியர் பெருமை கூட்டல் ஆசிரியர், பேராசிரியர் பெருமை கூட்டல் ஆசிரியர். முத்தமிழ் மூன்று கூட்டல் தமிழ். பாருங்க, முத்தமிழ் மூன்று கூட்டல் தமிழ், மூன்று தமிழ் தானே முத்தமிழ். மக்கட்கெல்லாம் மக்கட்கு கூட்டல் எல்லாம் பிரிக்கலாம். அப்படி இல்லைனா மக்கள் கூட்டல் கூ கூட்டல் எல்லாம். திரும்பவும் சொல்கிறேன், மக்கட்கெல்லாம் மக்கட்கு கூட்டல் எல்லாம், இல்லைனா மக்கள் கூட்டல் கூ கூட்டல் எல்லாம். விழிப்புணர்வு விழிப்பு கூட்டல் உணர்வு, இல்லைனா விழி கூட்டல் உணர்வுன்னு பிரிக்கலாம். விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. வெற்றிடம் வெறுமை கூட்டல் இடம், ஓரிடம் ஒன்று கூட்டல் இடம். வெற்றிடம் வெறுமை கூட்டல் இடம், ஓரிடம் ஒன்று கூட்டல் இடம். ஏட்டிலக்கியம் ஏடு கூட்டல் இலக்கியம். பாருங்க, ஏட்டிலக்கியம் ஏடு கூட்டல் இலக்கியம். முத்தொள்ளாயிரம் மூன்று கூட்டல் தொள்ளாயிரம். அகராதி அகரம் கூட்டல் ஆதி. அகராதி அகரம் கூட்டல் ஆதி, இது இம்பார்ட்டன்ட்டுங்க. அகராதி அகரம் கூட்டல் ஆதி. தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு. ஓகேங்களா? மின்னுவியல் மின் கூட்டல் அணு கூட்டல் இயல், மின் அணுவியல். ஓகேங்களா? மின் அணுவியல் எப்படி பிரிக்கிறாங்க? மின் கூட்டல் அணு கூட்டல் இயல். வழியொழுகி வழி கூட்டல் ஒழுகி. பாவிசை பா கூட்டல் இசை. பாவிசை பா கூட்டல் இசை. என்கினங்கள் என்கு கூட்டல் இனங்கள். என்கினங்கள் என்கு கூட்டல் இனங்கள். அச்செல்வம் ஆ கூட்டல் செல்வம். இல்பொருள் இன்மை கூட்டல் பொருள். பதிற்று பத்து பதிற்று கூட்டல் பத்து நம்ம ஜென்ரலாக பிரிப்போம். அப்படி இல்லைன்னா பத்து கூட்டல் இற்று கூட்டல் பத்துனும் பிரிக்கலாம். கீழ்ச்செயல் கீழ்மை கூட்டல் செயல். மேதகு மேன்மை கூட்டல் தகு. மேல் திசை மேற்கு கூட்டல் திசை. கீழ் திசை கிழக்கு கூட்டல் திசை. இந்த திசை பார்த்துக்கோங்க. மேல் திசை வந்து மேற்கு கூட்டல் திசைனும் கீழ் திசையை கிழக்கு கூட்டல் திசைனும் பிரிச்சிருக்காங்க. பொருள் அனைத்தும் பொருள் கூட்டல் அனைத்தும். எம் உயிர் எம் கூட்டல் உயிர். வலியறியார் வலி கூட்டல் அறியார். தீ எரிந்தது தீ கூட்டல் எரிந்தது. நின்ற ஒன்று நின்ற கூட்டல் ஒன்றே. சேவழகு சே கூட்டல் அழகு. இது பார்த்துக்கோங்க, சேவழகு சே கூட்டல் அழகு. கருத்ததனுள் கருத்து கூட்டல் அதனுள். கொக்கியாது கொக்கு கூட்டல் யாது. கொக்கியாது கொக்கு கூட்டல் யாது. கதவடைப்பு கதவு கூட்டல் அடைப்பு. ஓகேங்களா? செய்யவ செய்ய சாரி செலவயர்ந்தி சின் செலவு கூட்டல் அயர்ந்திசன். செல வயர்ந்திசன் செலவு கூட்டல் அயர்ந்திசன். கோட்டுகிர் கோடு கூட்டல் உகிர். கோட்டுகிர் கோடு கூட்டல் உகிர். வயிற்று வலி வயிறு கூட்டல் வலி. வயிற்று வலி சேர்த்து எழுதும்போது பிரிக்கும் போது வயிறு கூட்டல் வலி. காணப்பறவை கானம் கூட்டல் பறவை. வடமேற்கு வடக்கு கூட்டல் மேற்கு. மேல்நாடு அப்போ மேல் அம்மன் மேல்நாடு மேற்கு கூட்டல் நாடு. அங்கே மேல் திசை மேற்கு கூட்டல் திசை, இங்கே மேல்நாடு மேற்கு கூட்டல் நாடு. வடமேற்கு வடக்கு கூட்டல் மேற்கு. நற்பயன் நன்மை கூட்டல் பயன். தொல்கவின் தொன்மை கூட்டல் கவின். பூங்கொடி பூ கூட்டல் கொடி. பூங்கொடி பூ கூட்டல் கொடி. மட்களம் மண் கூட்டல் களம். இது பாருங்க, மட்களம் மண் கூட்டல் களம். பொற்குடம் பொன் கூட்டல் குடம். பொற்குடம் பொன் கூட்டல் குடம்.
மரவேர் மரம் கூட்டல் வேர். கழற்கால் கழல் கூட்டல் கால், கழற்கால் இரு இங்கே இல்லா வந்து வந்திருக்கு, கழல் கூட்டல் கால். பொன்றீது பொன் கூட்டல் தீது, பொன்றீது பொன் கூட்டல் தீது. கற்றீது கல் கூட்டல் தீது. கண்ணீர் கண் கூட்டல் நீர், எந்த நீர் பாருங்க இது எழுதும்பொழுது கண்ணீர் கண் கூட்டல் நீர். மண்டீது மண் கூட்டல் தீது. முட்டீது முள் கூட்டல் தீது. எல்லாமே இம்பார்ட்டன்ட்ங்க. பற்பல பல கூட்டல் பல, சில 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 கூட்டல் சில, பற்பலக்கு பல கூட்டல் பல, சில சிலக்கு சில கூட்டல் சில. பல்பனி பல கூட்டல் பனி, பல்பனி பல கூட்டல் பனி. சில்வலை சில்வலை சில கூட்டல் வலை, சில்வலை சில கூட்டல் வலை. ஆறிருள் அருமை கூட்டல் இருள், ஆறிருள் அருமை கூட்டல் இருள். செறிவறிந்து செறிவு கூட்டல் அறிந்து. பொருளெல்லாம் பொருள் கூட்டல் எல்லாம். பேரறிவாளன் பெருமை கூட்டல் அறிவாளன், பேரறிவாளன் பெருமை கூட்டல் அறிவாளன். பேராசிரியர் பெருமை கூட்டல் ஆசிரியர்னு பார்த்தோம். கொக்கொக்க கொக்கு கூட்டல் ஒக்க. அச்சிரும் அச்சு கூட்டல் இரும், அச்சிரும் அச்சு கூட்டல் இரும். தீச்சொல் தீமை கூட்டல் சொல். சிலைத்தொழில் சிலை கூட்டல் தொழில். தேனினம் தேன் கூட்டல் இனம். பசும்பொன் பசுமை கூட்டல் பொன். பூந்தோடை பூ கூட்டல் தொடை, பூந்தோடை பூ கூட்டல் தோடை. அருமறை அருமை கூட்டல் மறை. உனக்கியாது உனக்கு கூட்டல் யாது, உனக்கியாது உனக்கு கூட்டல் யாது. புகழுடம்பு புகழ் கூட்டல் உடம்பு. முன்னூல் மூன்று கூட்டல் நூல், முன்னூல் மூன்று கூட்டல் நூல். முன்னால் முந்தைய கூட்டல் நாள். இங்கே பாருங்க, முன் கூட்டல் நாள்னு போட்டுருவோம்ல நாம, அப்படி போடக்கூடாது. முன்னால முந்தைய கூட்டல் நாள் தான் போடணும். இந்த முன்னால் வந்தால் தான் மூன்று கூட்டல் நாள். எந்த இன்னுக்கு எப்படி பிரிக்கணும்னு பாருங்கள். இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட்டு. முன்னால் வந்து முந்தைய கூட்டல் நாள், முன்னால் அப்படிங்கிறது மூன்று கூட்டல் நாள். செங்கீரை செம்மை கூட்டல் கீரை. சித்தரெல்லாம் சித்தர் கூட்டல் எல்லாம். அருந்தவம் அருமை கூட்டல் தவம். ஈனமுள்ள ஈனம் கூட்டல் உள்ள. பெருந்தமிழ் பெருமை கூட்டல் தமிழ். செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர். குறையின்றி குறை கூட்டல் இன்றி. நீரூற்று நீர் கூட்டல் ஊற்று, நீரூற்று நீர் கூட்டல் ஊற்று. மணப்பறவை மனம் கூட்டல் பறவை. பெருங்குணம் பெருமை கூட்டல் குணம். உலகனைத்தும் உலகு கூட்டல் அனைத்தும். தினம் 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 கூட்டல் தினம், தினந்தினம் தினம் கூட்டல் தினம். நான் என்று நான் கூட்டல் என்று. கருத்தோடித்து கருத்தோடு கூட்டல் இசைத்து, கருத்தோடித்து கருத்தோடு கூட்டல் இசைத்து.
ஓகேங்களா? ஆக்சுவலி இது கருத்தோடு இசைத்துன்னு வந்திருக்கணும், கருத்தோடு கூட்டல் இசைத்து. களிற்று யானை களிறு கூட்டல் யானை, களிற்றானை களிறு கூட்டல் யானை. நாட்டுப்பற்று நாடு கூட்டல் பற்று, நாட்டுப்பற்று நாடு கூட்டல் பற்று. ஆற்றங்கரை ஆறு கூட்டல் கரை. பச்சூன் பசுமை கூட்டல் ஊன், பச்சூன் பசுமை கூட்டல் ஊன். பைந்தினம் பை கூட்டல் நிலம், வெஞ்சினம் வெம்மை கூட்டல் நிலம். பைந்தினம் கூட நம்ம சம்டைம் பசுமை கூட்டல் நிலம்னு பிரிப்பாங்க. வெஞ்சினம் வெம்மை கூட்டல் சினம். பெருங்களிறு பெருமை கூட்டல் களிறு. கடுந்திரள் கடுமை கூட்டல் திரள். தமிழன்னை தமிழ் கூட்டல் அன்னை. முள்ளிலை முள் கூட்டல் இலை. மரவிலை மரம் கூட்டல் இலை. பகலுரை பகல் கூட்டல் உரை. முதுமரம் முதுமை கூட்டல் மரம், முதுமரம் முதுமை கூட்டல் மரம். வண்டினம் வண்டு கூட்டல் இனம். அருந்துயர் அருமை கூட்டல் துயர். குறுகுமுண்டு குறுகும் கூட்டல் உண்டு, குறுகுமுண்டு குறுகும் கூட்டல் உண்டு. யாருமில்லை யாரும் கூட்டல் இல்லை. மாசற்றார் மாசு கூட்டல் அற்றார். நிறைவுடைமை நிறை கூட்டல் உடைமை. அறனல்ல அரண் கூட்டல் அல்ல. அறிவில்லார் அறிவு கூட்டல் இல்லார். விருந்தொரால் விருந்து கூட்டல் ஒரால். பெருந்தேர் பெருமை கூட்டல் தேர். நன்றன்று நன்று கூட்டல் அன்று. முன்னன்று முன் முள் கூட்டல் நன்று. நன்னன்று சாரி நன்றன்று நன்று கூட்டல் அன்று. முன்னன்று முள் கூட்டல் நன்று. டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ இது இவ்வளோதாங்க eleventh and twelfth inner புக்கில் இருக்கிற எல்லா பிரித்து எழுதுகவும் சேர்த்து எழுதுகவும் பார்த்தாச்சு. ஜஸ்ட்டு ஃப்ரீயாக இருக்கும் பொழுது இதை ஒன்ஸ் உங்கள் கேளுங்க, அப்போவே நமக்கு அந்த ஐடியா கிடச்சிரும் என்ன இருக்குது அப்படின்ட்டு. அப்போ கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கு அட்டன் பண்ண ஈஸியாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்டோடைய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக, அப்புறம் நைன்த் அப் டு சிக்ஸ்த்து வரைக்கும் பார்த்துட்டு சிலபஸ் வைஸில் இருக்கிற ஒவ்வொரு வீடியோவும் நான் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி.